Welcome friends, நம்ம நாட்டில் இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு வழக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு உயிருக்கு மதிப்பு அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வழக்கு. அதுவும் நம்ம இந்தியாவில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கேஸ் தான் இது. இந்த கேஸை நீங்கள் கேட்டு முடிக்கும் போது இப்படிப்பட்ட கொடூரமான மனம் படைத்த ஒரு சிலருக்கு மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வரும். சம்பவத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்து கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு crime investigation கேஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சம்பவத்துக்குள்ள போனால் மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல இருக்க லட்சுமி நகர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல அன்னைக்கு நைட் எட்டு மணி இருக்கும். அந்த டைம்ல இருபத்தி நாலு வயது நிறைந்த இளம்பெண் ஜெயஸ்ரீ, அவங்களோட தோழி சவிதா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அதிகமாக சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருக்கு. அதனால அன்னைக்கு நைட்டு எட்டு மணி வாக்குல கடைக்கு போய் ரெண்டு பேருமே சிகரெட் வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல அதே கடைக்கு சிகரெட் வாங்குறதுக்கு ரஞ்சித் அப்படிங்கிற இருபத்தெட்டு வயது நிறைந்த ஒரு நபர் வந்திருக்காரு. கடைக்கு வந்து சிகரெட் வாங்கிட்டு பக்கத்துல ரெண்டு பெண்கள் சிகரெட் குடிச்சிட்டு இருக்கிறத அவர் பாக்குறாரு. என்னதான் இந்த காலகட்டத்துல பெண்கள் சிகரெட் குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலுமே பப்ளிக் பிளேஸ்ல ரெண்டு பெண்கள் சிகரெட் குடிச்சிட்டு இருக்காங்கன்னா அதை பார்க்கணுங்கிற எண்ணம் நமக்கு வரும். அதே மாதிரிதான் ரஞ்சித்தும் அந்த பெண்களை பார்த்திருக்காரு. வெச்ச கண்ணு வாங்காம அந்த பெண்கள் சிகரெட் குடிக்கிறத அவரு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. இதை சிகரெட் குடிச்சிட்டு இருந்தா அந்த ரெண்டு பெண்களும் நோட் பண்ணிடுறாங்க. அந்த ரெண்டு பேர்த்துல ஜெயஸ்ரீ அப்படிங்கிற பெண் அவங்களோட தோழிகிட்ட இவன் எதுக்கு நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ஜெயஸ்ரீ இந்த விஷயத்தை சாதாரணமா எடுத்துக்காம கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனடியே ரஞ்சித்தை நோக்கி உனக்கு என்ன வேணும், எதுக்காக எங்களை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரஞ்சித் அப்பவுமே அசையாம அந்த பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னடா இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயஸ்ரீ ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. இதனால ஜெயஸ்ரீ கடுப்பாயி கோவத்துல சிகரெட்டை பிடிச்சி அந்த புகைய ரஞ்சித்தோட மூஞ்சில ஊதி இருக்காங்க. இது வரைக்கும் பொறுமையா இருந்த ரஞ்சித் ஒரு கட்டத்துல அவருக்கும் கோபம் வருது. இதனால அவரும் அந்த பெண்களோட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அந்த ரெண்டு பெண்கள் கேட்கற மாதிரி தெரியல. மறுபடியும் சிகரெட்டை புகைச்சு அதோட புகையை ரஞ்சித்தோட மூஞ்சில விட்டுருக்காங்க. போக போக அந்த பெண்கள் நடந்துக்கிற விதம் ரொம்பவே மோசமாயிட்டு இருக்கு. புகையை தொடர்ந்து ரஞ்சித்தோட மூஞ்சில விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதனால ரஞ்சித் தன்னோட மொபைலை எடுத்து இந்த பெண்கள் செய்யற கேவலமான விஷயத்தை வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்து அந்த ரெண்டு பெண்கள் இன்னும் கடுப்பாய் கத்த ஆரம்பிக்கிறாங்க. கெட்ட கெட்ட வார்த்தையில ரஞ்சித்தை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி ரஞ்சித்தும் அந்த பெண்களை பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. இதனால இவங்களுக்கு இடையே நடந்துகிட்டு இருந்த சண்டை ரொம்பவே பெருசாக ஆரம்பிக்குது. உடனடியாக அந்த சிகரெட் கடைக்காரர் என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட கடையை மூடிட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. கடை காலி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிகரெட் கடைக்காரர் கடையை மூடிட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா ஏதாவது தப்பா நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்தும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அந்த பெண்கள் விடாம கெட்ட கெட்ட வார்த்தையில ரஞ்சித்தை திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ரஞ்சித் தன்னோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டாரு. ஆனா கொஞ்சம் கூட கோபம் குறையாத இந்த ரெண்டு பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட பாய் ஃப்ரெண்டை ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஆகாஷ் யாதவ், ஜித்து ஜாதவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வராங்க.
அதுக்கப்புறம் இவங்க நாலு பேரும் ரஞ்சித்தை ஃபாலோ பண்ணி போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இருந்த ரஞ்சித்தை பிடிச்சி மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அதுல ஆகாஷ் யாதவ் அப்படிங்கிறவன் தான் மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து ரஞ்சித்தை சரமாரியா குத்த ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் வெறித்தனமா குத்திக்கிட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட இருந்து கத்தியை பிடுங்கி ஜெயஸ்ரீயும் ரஞ்சித்தை குத்த ஆரம்பிக்கிறாங்க. அதிகமா கத்தி குத்து வாங்கின ரஞ்சித் அந்த இடத்துலயே ரத்தம் அதிகமா வெளியேறி மயக்கம் போட்டு விழுக ஆரம்பிக்கிறாரு. பயந்து போன இந்த நாலு பேரும் உடனடியாக அந்த இடத்துல இருந்து ஓடிடுறாங்க. அப்ப அந்த ரோட்ல போயிட்டு இருந்த சில பேர் ரஞ்சித் ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. உடனடியா போலீஸ்க்கு போன் பண்ணி தகவல் கொடுக்குறாங்க. ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் முதற்கட்டமா உயிருக்கு போராடிட்டு இருந்த ரஞ்சித்தை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மருத்துவமனைக்கு கொண்டு போன ரஞ்சித் பரிதாபமா உயிரிழந்துடுறாரு. உடனடியா போலீஸ் பேசிக் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்கள்கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா யாருக்குமே எதுவுமே தெரியல. நாங்க இந்த வழியா போயிட்டு இருந்தோம், அப்ப இவரு ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்தாரு, அதனாலதான் நாங்க உங்களுக்கு கால் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. பக்கத்திலேயே ஒரு சிசிடிவி கேமரா இருக்கிறத போலீஸ் நோட் பண்றாங்க. அந்த சிசிடிவி கேமராவில் இருக்க ஃபுட்டேஜை பார்த்து போலீஸ் ஆடி போயிட்டாங்க. அந்த ஃபுட்டேஜ்ல நாலு பேர் சேர்ந்த ஒரு கும்பல் இவரை கத்தியாலேயே குத்தி கொலை பண்ணிருக்கிறத போலீஸ் பாக்குறாங்க. போலீஸ் விசாரணையில அந்த நாலு பேர் யாரு அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்குது. ஜெயஸ்ரீ, ஆகாஷ் யாதவ், ஜித்து ஜாதவ், கவிதா இந்த நாலு பேரும் தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்குது. உடனடியாக அந்த நாலு பேர்த்தையும் போலீஸ் கைது பண்றாங்க. கைது பண்ணி இந்த நாலு பேர்த்தையும் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கூடவே அந்த கடைக்காரரையும் கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஏரியால கடை வச்சிருந்த லக்ஷ்மண் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பெண்கள் சிகரெட்டை பிடிச்சி ரஞ்சித்தோட மூஞ்சில ஊதுனாங்க, அதனால இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பயங்கரமா சண்டை வந்துகிட்டு இருந்துச்சு. இதனால இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பெண்கள்ல ஒரு பெண் அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணாங்க. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா நம்ம கடைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடையை மூடிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த நாலு பேரும் ஜெயில தான் இருக்காங்க. இந்தியாவுல சிகரெட் குடிக்கிறதுனால வருஷத்துக்கு பத்து லட்சம் பெண்கள் இறந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை சொல்லுது. சிகரெட் பிடிக்கிறதுனால உடல்ல இருக்க எல்லா உறுப்புகளுமே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்கு. ஒரு போதைப் பொருளை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல கிரைம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இந்த கேஸ் தான் உதாரணம். சிகரெட் குடிச்சதை பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கொலை பண்ணியிருக்க இந்த நாலு பேத்துக்கும் நீங்க என்ன தண்டனை கொடுத்துருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கேஸ்ல இறந்து போன விக்டிமான இருபத்தெட்டு வயது நிறைந்த ரஞ்சித்துக்கு நான்கு பெண் பிள்ளைகள் இருக்காங்க. இப்ப ரஞ்சித்தோட ஃபேமிலி எந்த மாதிரி ஒரு மனநிலையில இருப்பாங்க அப்படிங்கிறத யோசனை கூட பண்ணி பார்க்க முடியல. சிகரெட் குடிச்சதை பார்த்ததுக்காக எந்தவித தவறுமே செய்யாம ரஞ்சித்தோட உயிர் போனதுதான் மிச்சம். இனிமே இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. வேற ஒரு crime investigation கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.